அம்மா சாக்கூட உங்க முன்னாடி உட்காந்துருக்கான்.
உட்காரு, நான் எங்க போறேன்?
ஏண்டா அந்த பொண்ணு மானாளா நாட்டு
ஓ சமந்தி, உன் மகனுக்கு பொண்ணு வேணும் பொண்ணு வேணும் அலைஞ்சியா, உன் மகனுக்கு பொண்ணு கிடைச்சிக்கிச்சு.
விளக்கமாத்த கடையில் அடிப்பா. சாமி தங்கிற பேச்சு அதோட நிறுத்த. என் மவனுக்கு இது இந்த பொண்ணா?
பள்ளிமுறா பள்ளிமத்தல
பின்ன எனக்கு மாமன் வீட்டு பள்ளி இல்ல. ஏண்டா அந்த பொண்ணு என் மவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா நான் வீட்டுல குடி இருக்கிறதா வீடு விட்டு போறதா?
என் ஒட்டி ஆச்சோட
ஓ ஆமா, பின்ன அதே வேலை தானே எனக்கு, அது கிடைக்கிற வேலை தானே எனக்கு.
அரே பல்ல மாதிரி பல்ல மரத்தை புட்டு புட்டு
ஏண்டா மம்டி பல்லாடா வச்சுட்டு என்ன மாதிரி பள்ளி ஆக்குறான்?
நான் இல்ல.
ஏன் சூப்பரா இருக்குடா. ஐயா சாமி. ஏண்டா ஏண்டா ஏ கெட்டாங்கடா
ஏரி வேலைக்கு மம்டி கிம்டி வேணும்னா வாங்கிட்டு போங்க அவங்கள்ட்ட.
பல்ல மாதிரி பல்லு மரத்தை முட்டாயா முட்டா பல்லு மரத்தை முட்டா பல்ல பல்ல பல்ல
பள்ளி பத்த முண்டா. ஏண்டா இந்த ஆட்டக்காரனுங்க இதுல கிரேட்டர் தான் போட்டு ஆட்டி பண்ணலாம்.
என் தம்பி,
அவன் பல்லு படுறாண்டே பல்லு
ஓ
என் சத்துவாளு,
பல்லு படுறாண்டே.
ஏ சத்தியவேலு கையா சத்தியவேலு
ஏய் சத்தம் போடா. சக்தி வேலு.
மானகட்டம்.
என் பையா, ஏண்டா என்ன மாதிரி எந்த மானத்தை அந்த காலத்தை இருக்கிறா?
ஓ ஐயோ ஏண்டா
அம்மா ஒண்ணு மேல இங்க உட்காந்து யாரும் அழகே கிடையாதும்மா.
என்னடா
இவ்வளவு மாதிரி சினிகாலத்தில் கூட நீ பாத்துக்கிட்டியா பொண்ணு?
ஏய்
இவளை பார்க்கணும்னா சுடுகாட்டு
பள்ளிமுறா பள்ளிமுறா பள்ளிமுறா.
ஏய், அந்த அம்மா என்ன கேட்டது?
பள்ளி போடுறியே.
அந்த பாப்பா என்ன கேட்டது? என்ன மாதிரி அழகா யாராச்சும் இங்க இருக்கிறாங்களா பொம்பளாட்டி அப்படின்னு கேக்குறாங்க.
இல்ல
உன் வீட்டுல மம்டி வச்சிருக்கியா? என்ன அரை மம்டி கா மம்டி, இவன் கிட்ட இருக்கிற பாரு ரெண்டு மம்டி பிரியாணி.
காம அப்படிடா.
ஏன்
இதை வாங்கிட்டு போனா வாரம் வாரம் சூப்பரா கொத்துறாட்டா.
பட்டு படி பட்டுன்னு முடி
ஐயா யாயா இங்க
பண்ண போற பண்ண போற பண்ண போறது புண்டா.
சொல்றாங்க.
இது என்ன ஊரு?
இதா சோமநாதபுரம்.
இந்த சோமநாதபுரத்தில் இந்த ஊரை தலைவர் இருக்காங்களே தெரியல, இருக்காங்களா?
இந்த ஊர் தலைவர் இருப்பாங்க தான், ஊருக்கு ஒரு தலைவர் இருப்பாங்க.
பாப்பா பாப்பா நீ ஆடுறதுக்கு வா, உனக்கு நான் ஒன்று சரி பண்ணி விட்றேன்.
ஓ, சோமநாதபுரத்து தலைவர் சரி பண்ணி விடுறேன்.
ஆமாம் ஐயா, ஆட்டக்காரங்க 16 பேர் வந்தாங்க. இந்த நக்கி விட்டு கேரள நின்றுட்டு நின்ன உடனே அம்மா இட்லி போடாமலே என்ன பண்ண, அந்த கிரண்ட் இருக்குது பாரு, கிரண்டு
கரண்ட் என்ன பிடிக்காமா? ஓ, ஆட்டுக்காரர் இட்லி போட்டுமே. ஆமா.
ஏ அம்மாவுக்கு அம்மாவுக்கு கலப்புட்டியா போச்சு, கிளம்பா போச்சு.
ஓ, ஏ கலப்பா பாத்திரா கைதா.
அந்த ஹோட்டலுக்கு பக்கத்துல படுத்து இப்படி பண்ணாது.
ஏடா கிரியேட்டர் ஓடுறது நின்று போச்சு, கரண்ட் இல்லை.
ஆமா ஆமா.
சொல்லு.
அப்படி அந்த கிரண்டு பக்கத்தில் நடத்திருந்தான்.
ஏ பக்கத்துல படுத்துக்கிறேன்.
பக்கத்துல படுத்து கிடந்தேன். ஏய், கிரியேட்டர் பக்கத்துல படுத்து கிடந்தேன்.
பரிவத்த கம்ப்ளீட் அப்படி அத்திற்கு வாரு
ஆமா, பின்ன பண்ணிட்டு இருக்கல எனக்கு.
ஆ ஆ ஆ ஆ
பையா கேரள இல்லை. அந்த மாதிரி வந்து விடிஞ்சு போனா ஆட்டுக்காரங்களுக்கு இட்லி போடணுமே
ஆட்டுக்காரன் இட்லி போடணுமே.
ஆமா. ஆ ஆ
அப்படின்னு இந்த ஒரு தலைவர் இந்த இதில் போட்டு ஆட்டு ஆட்டு ஆட்டிட்டாங்கடா.
இதுலையா?
ஆமா
இதுல போட்டு ஆட்டி ஆட்டக்காரன் இட்லி திங்கிறான். அதனால தான் கடையில் வந்தான்.
ஏன் உண்டியா சொல்ல
சேத்த கட்சி சொல்றான் பாரு.
அழகான பொண்ணுதான் அதுக்காத்த
ஆடு
பாத்தீங்களா?
ஏண்டா என்னை பார்த்தா உனக்கு எப்படி இருக்குது?
ஓ, உன்னை பார்த்தா சுடுகாட்டுல இருந்து சூடி பொம்மை மாதிரி இருக்கிற.
பையன் பையன் பார்த்த கம்மியாட்டி
சுடி பாப்பா
ஆமாண்டி, உன்கிட்ட இருக்கிற அந்த மம்முட்டியை வாங்கிட்டு போய் தானே ஏரி வேலைக்கு எடுத்துட்டு போறேன்.
இருட்டு அச்சாரு.
ஓட வேலைக்குடா.
ஏடா ஏடா ஏரி வேலை செய்யறாங்களா?
கொள்ள வாங்குறான் பாரு.
ஏடா ஏ கையா சின்ன இடத்துல ஏரி வேலை செய்யறாங்களா?
ஆ செய்யறாங்கடா.
இந்த மம்பி வேண்டி போய் செய்ய போடா.
நீ உன் மோளை செய்யல.
சுருப்பட போறேன்.
ஏய்
ஓ
ஓ
என்னை பார்த்த உடனே நீ சர்வசாதாரணமாக இருக்கிறாயா?
ஆ ஏன் நீ என்ன கள்ளக்குறிச்சி கலெக்டரா
இந்த மண்டலத்துக்கு அதிபதியாகிய,
ஐயா
நீ?
இந்த மண்டலத்துக்கு அதிபதியாகிய பகவான் ஆகிய அவர் எனக்கு என்ன பேர் எடுத்து தெரியுமா?
ஐயே என்ன பேருமா?
என் பேர் தான் செவாகரக. செவாகரக. ஐயா, ஒரு ஆண்களுக்கு செவ்வாய் இருந்து ஒரு பெண்களுக்கு செவ்வாய் இல்லைன்னா
ஆ ஆ இல்லை
இல்ல
அந்த பொம்பளைய முடிச்சு விடுவா, முடிச்சு விடுவா.
முடிஞ்சு முடியா?
ஆமாண்ணா, அப்படி இந்த பெண்களுக்கு செவ்வாய் இருந்து இந்த ஆண்களுக்கு செவ்வாய் இல்லைன்னா அந்த ஆண்களை முடிச்சுடுவேன்.
ஆஹா. ஆ ஆ ஆம்பளைக்கு இல்லாத போனா ஓ அப்படியே அப்படி முடியா நீ?
ஆமாண்டா. அம்மா சரி, எதமலமாகட்டும்.
ஆஹா. ஆ இந்த ஆஹா
இந்த இடத்துல யார் அழைத்திருக்க தெரியுமா?
யாரு?
மண்டலத்துக்கு அதிபதியாகிய பகவான் அழைத்திருக்கிறார்.
அதிபதி ஐயா அடுத்திருக்கின்றார்.
பகவானுமா
சரி, இந்த தோடு எங்க வாங்கின?
ஏன் இருட்டு அச்சாரே இல்லையா? நீ சிறுஜாதி சந்திர நினைக்கிறேன். என் தோட்டம் பத்தியா?
ஐயோ சாமி, உன் தோடு எவ்வளோடி?
இதா 55,000.
ஆ இந்த தோடு.
என் பாவாடைய பார்த்தாலும் திருட்டு வைக்கிறேன்.
ஓ
ஏன் ஊத்துற
எங்கடி? அந்த பரப்பு அந்த பரம் அந்த பரம் இந்த பரப்பு.
ஏய் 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 ஏய்
எங்கடி எங்கடி போட்டுருவாங்களா?
பாருங்க, இந்தியா தினத்திலே மண்டலத்துக்கு அதிபதியாகி பகவானானவர் பெண்ணுருவாக வரவைத்திருக்கிறார்.
ஏண்டி ஊர்பட்ட இடங்கிறதுங்க? ஆகிய ஆனவர்
அவரை பார்க்கணும். இது எதற்காக நடத்தார் தெரியவில்லை.
சரிங்க.
ஐயா மண்டலேஸ்வரா, நீ காக்கை
ஆ
இந்த செவ்வாகரகமானது பாலார ஒளி விளக்கு
அடரே
ஓட்டுமா ஓட்டுமா.
இருக்கிறேன்.
ஆ
அடிபடுத்த அங்காரகாவடியில் வாழ்வாய். அடிபடுத்த அங்காரகாவடியில் வாழ்வாய். அவனில் வாழ்வாய். அங்காரகா, எந்த குறையும் இல்லாம சுபிட்சமாக நீ வாழ்ந்திருப்பாய்.
மண்டலேஸ்வரா, நீ என்ன வேலை மண்டலேஸ்வரா? இந்தியா தினத்திலே எங்களை எதற்காக வளர்த்தாய்? என்ன சங்கதி ஒன்றும் புரியவில்லையே.
இருந்தாலும் உங்கெல்லாம் இப்போ வர வச்சுட்டேன், உருவத்தை மாற்றி வந்துட்டீங்க.
ஆமா
நான் இப்போ சொந்த உருவத்தில் இருக்கிறேன்.
இருக்கிறேன்.
இப்போ என் உருவத்தை மாற்றி நான் மீன் கொத்தி பறவையா உருவம் எடுக்க போறேன்.
எதற்காக?
எதற்காக? ஏன் தெரியுமா? நான் அயோத்தி மன்னன் கிருபாஜனை தொடர்ந்து இருக்கேன்.
இருந்துக்கிறான்.
நான் பிறந்த நாள் எனக்கென்று ஒதுக்கப்பட்ட வாரம் என்னாலே விரதம் இருந்து பகவானுக்கு அர்ப்பணிக்கிறான்.
பிறந்த நாள் வாரம் இருந்து வைக்கிறாய்.
அதனால் அன்னவனை தொடர்ந்து நாடு நகரங்களை இழந்தால், நாயகியை இழந்தால், அடவியான கானகத்தில் தானும் தன் மகனுமாக வந்து கொண்டிருந்தால் அப்போதாக என்னை நினைப்பான் என்று பார்த்தேன், நினைக்கவில்லை.
தொடர்ந்து இருந்தார் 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 நினைக்கவில்லை.
அதனால் அன்னவனை நான் தொடர்ந்து அவன் மகனுக்கு தண்ணீர் தாகத்தை கொடுத்தேன்.
அதனால் தொடர்ந்து கொடுத்து
இப்போது அடவியான கானகத்தில் தண்ணீர் கிடைக்கல.
நாடகத்தில்
அவன் ஒரு மாமர நிழல்ல மவனை உட்கார வச்சுட்டு தண்ணிக்கு அலையிறான்.
இருக்கா அலைகிறார்.
இந்த நேரத்தில் ஒரு அரசனாக இருந்தவன், அதனால பஞ்சபட்சி பாஷைகளை உணர்ந்தவனாக இருப்பான்.
இருந்து இருப்பான்.
நான் மீன் கொத்தி பறவையாக உருவெடுத்து வெகு தூரம் இருக்கக்கூடிய அந்த குன்று மீது நான் அமர்ந்தால் என்னுடைய குறிப்பறிந்து மன்னன் அங்கு தடாகம் இருக்கு.
உருவெடுத்து அமர்ந்தான். அறிந்து
ஏன்னா மீன் கொத்தி பறவை தண்ணி இருக்கிற இடத்துல இருக்கும்.
இருக்கும்
அதனால அந்த குறிப்பறிந்து அவன் அங்க வருவான்.
வருவான்.
அதான் நேரம் பார்த்து நீங்கள் எல்லாம் கானகத்துக்கு போய் ஒரு குடிசலை உற்பவம் செய்து அந்த குடிசல்ல உங்களுக்கு எல்லாம் 3.75 என்னுடைய அங்காரகன் தங்கையா இருப்பார்.
பார்த்து போய் செய்து இருப்பான்.
அவரை அமர வைத்து விட்டு ஒருவர் புலியாகவும்
அமர வைத்து
ஆ ஆ மாற்றி சென்று
மற்றொரு வேடுவர்களாகவும் உருவத்தை மாற்றி அடவியான காடகத்துக்கு சென்று தனிமையாக அமர்ந்திருக்கானே பாலகன், அவனை புலி கொல்வது போல் ஒரு பாவனை காட்டி அந்த புலியை கொன்று அந்த பாலகனை மீட்டு உங்கள் குடிசை போட்டுவார்.
ஆமா காட்டி ஆ மீட்டு ஆகட்டும்.
அப்படியே வருகிறோம்.
என்னை கண்டு வந்தானே மன்னன் தண்ணீரை எடுத்துக்கொண்டு பாலகன் இருக்கும் இடத்துக்கு வந்து பார்ப்பார்.
ஆ ஆ பார்ப்பான்.
பாலகன் அங்கு இல்லை.
இல்லை.
உங்கள் அடிசுவடுகளை, பாத அடிசுவடுகளை கண்டு உங்கள் குடிசலுக்கு வருவார்.
ஆ வருவார்.
யாரப்பா நீ?
ஆ
அடவியான கானகத்திலோ அதுவும் வேடுவ குடிசலுக்கு வந்த காரணம் என்ன அப்படின்னு கேளு.
ஆ ஆ
கேட்கிறோம்.
அப்ப அவன் சொல்லுவான், என் பிள்ளைய காணோம், இந்த
ஆ
காணும்.
மாதிரி நான் உட்கார வச்சிருந்தேன், அங்க இருக்கிற அடியும் பார்த்தா உங்க அடி இங்க வந்திருக்குது, நீங்க அங்க வந்தீங்களா, என் பிள்ளைய பார்த்தீங்களா
இருக்கிறது.
பாத்தீங்களா?
அப்படின்னு கேட்பான்.
கேட்போம்.
ஆமாம்பா, உன் பிள்ளைங்க தான் இருக்குது, நாங்க இந்த மாதிரி வந்தோம், உன் பிள்ளைய புலி கொல்ல போச்சு, நாங்க காவந்து பண்ணோம், கொண்டுட்டு வந்து வீட்டில் வச்சிருக்கோம், இந்த பையனுக்கு தாய் இருந்தா உன் பிள்ளைய அழைச்சிட்டு அப்படின்னு சொல்லு.
ஆ வச்சிருக்கோம். ஆ ஆயிடுச்சு.
அப்ப தாய் இல்லம்மா, நீ ஒரு அரசன்னு சொல்ற, ஆடவர் கை பிள்ளையும் பெண்கள் கை திரவியமும் உருவிடாதுன்னு உனக்கு ஏன் தெரியாது போச்சு அப்படின்னு கேளு.
இல்லம்மா சொல்லுகிறாய். அப்படியே கேட்கிறோம்.
அதற்கு அவன் இல்லம்மா. சரி அப்படின்னா நான் எங்க ஒரு வழி சொல்றேன், அதை நீ கேட்டுக்கிட்டீங்கன்னா உன் பிள்ளைய நீ அழைச்சிட்டு போலாம் அப்படின்னு சொல்லு. என்னன்னு கேட்பான். இப்ப அவன் கொலை களவு கல் காம மதம் ஆச்சிரம்னு சொல்லக்கூடிய 5 வித பஞ்சமா பாதங்களை நீக்கிதான் இருக்கான்.
இருக்கான்.
இருக்கிறார்.
அதுல எதுவும் தப்பு செய்யக்கூடாது இல்ல.
இல்ல.
செய்யக்கூடாது.
உங்களுக்கு எல்லாம் தங்கச்சியா ஒருத்தி வச்சிருக்கீங்களே,
ஆமா.
ஆமா,
அந்த அம்மாவை திருமணம் செய்துக்குன்னு ஆசை காட்டும்.
காத்திரோம்.
ஏன்னா பொண்ணுக்கு ஆசை வரும்,
ஆமா,
ஆமா.
மண்ணுக்கும் பொண்ணுக்கும் ஆசைப்படாதவன் இல்லை.
இல்லை.
ஆசை வரும்.
அதனால இவன் அந்த பொண்ணு மேல ஆசைப்படுறானா, சரி பரவாயில்ல நான் கட்டிக்கிறேன்னு சொல்றானா, இல்ல முடியாதுன்னு சொல்றானா, முடியாதுன்னு சொன்னா ஏதாவது அவனை மயக்கிறதுக்கு வழி பண்ணி பாருங்க, ஏதாவது ஒரு வழியில அவனை உங்க வழி கொண்டு வாங்க.
படுகிறானா சொல்லுறானா சொல்லுறானா சொன்னால் ஆமா கொண்டு வருகிறோம்.
கொண்டுகிட்டு வந்தா பாருங்க, வள்ளி அவன் பிடிவாதமே இருக்கிறான்னு சொன்னா அவன் மனைவி பிடி மகனை பிடிங்கிட்டு அடி அவனை அடிச்சு அவனை தனிமையை தோர்த்தா நான் பாத்துக்கிறேன்.
சொன்னால் இங்கு அடுத்து அப்படியே செய்கிறோம்.
போய் வா.
ஒரே மக்கள். தங்கச்சி ஆ?
பண்டரசன் சொன்ன பிரகாரம், பண்டரசன் சொன்ன பிரகாரம் வனத்திலே சென்று, அதாவது புலிபோல் பாவனை காட்டி அந்த அடியில் அடித்து நாங்கள் இருக்கின்றோம்.
அந்த பிரகாரம் சென்று புலிசை காட்டி அடித்து
அதோ ஒரு குடிசை அவர்கள்.
அப்படியா?